கும்பராசி என்பவர்களுக்கு 2024 செப்டம்பர் எப்படின்னு பார்க்கலாமா? ஒரு கிரகம், ஒரு சனி பகவானுங்கிற ஒருத்தர் ஒரு 35% அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, அனதர் 65% ஏனைய கிரகங்கள் ஏறத்தாழ 8 கிரகங்கள் 7 கிரகங்கள் சந்திரன் விட்டு பார்க்கல 7 கிரகங்களும் உங்களுக்கு பெனிஃபிட்டபுளாக கொடுக்க போகுது, நோ டவுட்ஸ். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இன்னும் கொஞ்சம் நல்லது தரணும் இல்லையா? ஸோ அந்த அனுகூலத்தை கொடுக்கும். நிறைய பேர் ஏழரை சனி ஏழரை சனி ஏழரை சனி பல காரியங்களை தள்ளி போட்டுறாங்க. நல்ல காரியங்கள்லாம் இருக்குது. வேலை வாய்ப்பு கிடைக்குமா? வேலை வாய்ப்பில் போய் நம்ம வந்து அட்டன் பண்ணோமா? கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணோம்னா கேம்பஸில் நான் செலெக்ஷன் ஆவானா? செலெக்ஷன் ஆன போஸ்டிங் நம்ம அந்த கம்பெனிக்கு போனால் டெஃபினட்டாக போவீங்க. பொருளாதார சிக்கல்கள், இடையூறுகள் இதெல்லாம் வந்து அன்னவிடபிளாக இருந்தாலும் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்களை நம்ம ஃபேஸ் பண்ணித்தான் ஆகணும். அதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. அதை ஃபேஸ் பண்ணி நீங்கள் ஜெயிச்சிருவீங்கிற உத்தரவாதம் கொடுத்துடலாம். அதுக்கடுத்து வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இடையூறுகளை சந்தித்து தான் ஆகணும். ஆனாலும் இந்த காலகட்டத்தில் எக்ஸ்டென்ஷன் சொல்லக்கூடிய பணத்தை அதாவது பெருக்கம்ங்கிறதுக்கு போடுறதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தேவையாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் செய்வீங்க. இப்போ நான் வந்து வீடு வாங்கணும் சார், வாங்கலாம். கொஞ்சம் கடன் சுமையாகிடும். வீடு வாங்கும்போது என்ன ஆகிடும்? நீங்கள் ஒரு கடனாளி ஆவீங்க. அப்போ அது சுப செலவாக போயிடும். இது பண்ணணும். இது சனி பகவான் பண்ணுவார். ஈவந்தோ நிறைய பேர் ஏழரை சனி நடக்கும்போது தான் கல்யாணம் ஆகும், ஏழரை சனி எடுக்கும்போது தான் வீடு கட்டுவாங்க, ஏழரை சனி இருக்கும்போது தான் கடன் சுமை ஏற்றுப்பாங்க. செய்யலைன்னா நீங்கள் வந்து எப்படி அந்த ப்ரெஷருக்கு ஆளாவீங்க? அந்த ப்ரெஷரை கொடுக்குறதே அவர் தானே. ஆனால் நல்லது. வணக்கம் நேர்களே, Aadhi Andham TV நேர்களுக்கு நெஞ்சார்ந்த அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த 2024 செப்டம்பர் மாதம் எவ்வாறாக 12 ராசிகளுக்கு அமைகிறதுன்னு முதல்ல பார்ப்போம். மாதா மாதம் ராசி பலன் அவர்களுடைய தேவைக்கு அவரவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பலன்கள் வந்தால் அதை விட ஒரு சந்தோஷம் எதுவுமே இருக்காது. ஆக அந்த சந்தோஷங்களுக்கு எவ்வாறு 12 ராசிகளுக்கு கிரக அமைப்புகள்லாம் அமையுது அப்படிங்கிறத பார்க்கறது தான் இந்த பதிவோடைய நோக்கம். ஆகவே Aadhi Andham TV நேயர்கள் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவளித்து வரும் உங்களுக்கு எங்கள் நிறுவனத்தின் சார்பாக நன்றியை சொல்லி இந்த மாதத்தின் விசேஷ தினங்களை முதலில் பார்ப்போம். 2ஆம் தேதி செப்டம்பர் மாதம் அமாவாசை. அதற்கு அடுத்த 7/9/2024 சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி. இது வருடத்தில் ஒரு நாள் விநாயகர் பெருமானை நாம் முழுவதுமாக அன்றைய நாள் முழுவதும் விநாயகர் பெருமானை முழுமையாக நினைத்து அவரை வணங்கி அவருக்கான சிறப்பு பூஜைகள்லாம் செய்து விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ணமான அருளை பெற வேண்டுகிறோம். அதனைத் தொடர்ந்து 15 செப்டம்பர் 2024 ஓணம் பண்டிகை என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நாள். எனவே அன்றைய தினம் இந்த பண்டிகையை அனுசரிப்பவர்கள் அனைவரும் சிறப்பான முறையிலே அனுசரித்து அந்த ஓணத்தின் மகிமையை அறிந்து அதற்குரிய விழா கொண்டாடி அனைவரும் மகிழ்ச்சியுற அன்போடு வேண்டுகின்றோம். இப்பொழுது இந்த செப்டம்பர் மாதம் பலன்கள் எவ்வாறாக அமையப்பெறுகிறது என்பதை பார்ப்போம். ஆவணி மாதம் 15 தேதிகள், புரட்டாசி மாதம் 15 தேதிகள் அடங்கியது தான் செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது. இப்போ அந்த சூழலில் புரட்டாசி 14ஆம் தேதி முடிய நமக்கு 30 செப்டம்பர் 2024 முடிய இந்த கிரகங்களுடைய அமைப்புகள்லாம் எவ்வாறாக அமைகிறது. கும்பராசி என்பவர்களுக்கு 2024 செப்டம்பர் எப்படின்னு பார்க்கலாமா? கும்பராசிக்கு அதிபதியே பகவான் சனி தான். சனி பகவான் ராசியிலே இருக்கார். இப்போ ராசியில் இருக்கிறது நல்லதா? கண்டிப்பாக நல்லது. இப்போ ஜென்ம சனி இல்லையா? ஜென்ம சனி தான். என்ன சார் ராசியில் இருக்கிற நல்லதுங்கிறீங்க, ஜென்ம சனிங்கிறீங்க? ஆமாம், ஏழரை சனிங்கிறது உடனடியாக விலக போகிறதில்ல. ஜென்மத்தில் 2 வருஷம் 2025 26 முடிய இருக்க பிறகு திரும்ப 2028 முடிய உங்களுக்கு ஏழரை சனிங்கிறது இருக்க தான் போகுது. இப்போ கும்பராசியை பொறுத்தவரை என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதம் 3ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 4 பாதங்கள், புரட்டாதி 1 2 3 பாதங்கள், மொத்தம் 9 பாதம் கும்பராசி தான். கும்பராசி அதிபதி சனி. சனி பகவான் நியாயமாக அவருடைய வீட்டிலே இருக்கிறார். கும்பங்கிறது ஒரு பொதுவான சுப பலம் பெற்ற ராசி. கும்பத்துக்கு 2ஆம் வீட்டில் ராகு பகவான், கும்பத்துக்கு 4ஆம் வீட்டில் குரு பகவான், கும்பத்துக்கு 5ஆம் வீட்டில் ஜீவனாதிபதினு சொல்லக்கூடிய பகவான் செவ்வாய் 3 10க்கு வேண்டியவர் 5ஆம் வீட்டில். 6ல் மாதம் பிறக்கும்போது சந்திரன் ஆயில்யத்தில், 7ல் சூரியன் புதன், 8ஆம் இடத்துல சுக்கிரன் கேது. பாருங்களேன் வரிசையாக இருக்கார். 4ல் குரு, 5ல் செவ்வாய், 6ல் மாதம் பிறக்கிற அன்னைக்கு சந்திரன், 7ல் கும்பராசிக்கு 7ல் சூரியன், 8ஆம் இடத்துல சுக்கிரன். இப்படி வரிசையாக அமைஞ்சிருக்கிற ஒரு விசேஷம். அப்படி இருக்கிறவர் கும்பராசிக்கு செப்டம்பர் நல்லா இருக்கணும் இல்லையா? நல்லா இருக்குமா? கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏழரை சனி இல்லையா? ஏழரை சனி தான். ஏழரை சனினால் நல்லா இருக்குன்னு எப்படி சொல்கிறீங்க? ஏழரை சனியினால் இருக்கிற சிக்கல்கள் ஒரு 30-35% அப்படின்னா மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு அனதர் 65% நல்லதாக கொடுக்க போகுது. உங்களுக்கு புரியறதுக்காக பர்சன்டேஜ் சொல்கிறேன். அதில் கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ குரு பகவான் எங்கே பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தா ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு. கும்பராசிக்கு ஜீவனஸ்தானங்கிறது விருச்சிகம் 10ஆம் வீடு.
விருச்சிக சாரத்தை பார்க்குறாருன்னா 2, 11க்கு வேண்டிய பார்த்தா விசேஷம் தானே. குரு பகவான் பார்க்குறது ஒரு தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். அதுக்கடுத்து ஜீவனாதிபதி கும்பராசிக்கு 5ஆம் வீட்டில் மிதுனத்தில் இருக்கிறது. மிதுனத்தில் இருந்தால் எங்கே பார்ப்பாருன்னா உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தை பார்ப்பார். பாக்கியஸ்தானத்தை பார்க்குறது இல்லாமல் உங்களோட லாபஸ்தானத்தையும் பார்ப்பார். லாபஸ்தானங்கிறது தனுசு. தனுசு வந்து 11ஆம் வீடு கும்பத்துக்கு. அவர் செவ்வாய் பகவான் பார்க்குறார். டெஃபினட்டாக நல்லா தானே இருக்கும். அப்போ ஏழரை சனிங்கிற இந்த 35% உங்களுக்கு சிரமங்களை கொடுத்தாலும் ஜென்மசனி கொடுத்தாலும் பாக்கி இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களும் உங்களுக்கு பெனிஃபிட்டபுளாக கொடுக்க போது. ஒரு கிரகம் ஒரு சனி பகவானுங்கிற ஒருத்தர் ஒரு 35% அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அனதர் 65% ஏனைய கிரகங்கள் ஏறத்தாழ 8 கிரகங்கள் 7 கிரகங்கள் சந்திரன் விட்டு பார்க்கல 7 கிரகங்களும் உங்களுக்கு பெனிஃபிட்டபுளாக கொடுக்க போகுது. No doubts. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இன்னும் கொஞ்சம் நல்லது தரணும் இல்லையா? ஸோ அந்த அனுகூலத்தை கொடுக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் உங்களுக்கு சனி பகவானால் இருக்கக்கூடியதை மற்ற கிரகங்கள் உங்களுக்கு அனதர் 7-8 கிரகங்கள் உங்களுக்கு வந்து அனதர் 65% கொடுக்க போகுது. இதெல்லாம் ப்ராக்டிக்கல் சார். இது எவ்வளோ தூரம் நம்ம சொல்கிறோம். இந்த கும்பராசியை பொறுத்த அளவில் ரெண்டு விதமாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. நிறைய பேர் ஏழரை சனி ஏழரை சனி ஏழரை சனி பல காரியங்களை தள்ளி போட்டுறாங்க. நல்ல காரியங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் தள்ளி போட்டுறாங்க. இப்போ கும்பராசிக்கு ஃபஸ்ட் எடுத்துங்க. இப்போ மாணவ பருவங்கள். இப்போ மாணவ பருவங்கள் இருக்கிறவங்க என்ன இருக்குது, டெஃபினட்டாக கல்வி நல்லா படிக்கணும், டவுட்டே இல்லை. அவங்க அதிகமாக சிரமப்படுறதே போக்குவரத்தில் தான் சிரமப்படுவாங்க. போக்குவரத்தில் சிரமப்படும் போது அது ஒன்றுமே பண்ண முடியாது, அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனால் கல்வியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டர்டு மாறாது, ஸ்டாண்டர்டு நல்லாவே இருப்பீங்க, அதில் டவுட் இல்லை. தென் அடுத்தது நம்ம என்ன பண்ணோம், கல்வி நிலையிலிருந்து அடுத்த பருவத்தை வரக்கூடியவங்களுக்கு நல்ல காரியங்கள் நடக்கணும். வேலை வாய்ப்பு கிடைக்குமா, வேலை வாய்ப்பில் போய் நம்ம வந்து அட்டன் பண்ணோமா, கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணோம்னா கேம்பஸில் நான் செலெக்ஷன் ஆவானா, செலெக்ஷன் ஆன போஸ்டிங் நம்ம அந்த கம்பெனிக்கு போனால் டெஃபினட்டாக போவீங்க. அப்போ நிறைய சொல்கிறாங்களே சார், ஆமாம் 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 ஆமாம், ஏழரை சனி அப்படின்னு சொல்கிறத விட்டு நீங்கள் எல்லாத்தையும் இப்படி ரிவர்ஸில் வந்துடணும், அது ஒன்றும் பண்ணாது. அதுக்கு அடுத்தது நல்ல கிடைக்கிற வேலைக்கு போகிறீங்க, கிடைக்கிற வேலையில் நல்லா சம்பாத்தியம் பண்ணுறீங்க, மனமகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருந்து அதை சிறப்பாக பண்ணுறதுக்கு உங்களுக்கு மற்ற கிரகங்கள் செப்டம்பர் மாதம் அனுகூலமாக இருக்குது, அதில் மாற்றம் கிடையாது. ஏழரை சனிங்கிறது நாளையே விலக்கு போகிறதில்ல, மொரலஸ் ஒரு 4-5 வருஷத்துக்கு மேலே உங்களுக்கு இருக்குது. அதனால் அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் மாதம் மாதம் நாங்கள் ராசி பலன் சொல்ல போகிறோம். மாதம் மாதம் உங்களுக்கு பலன்கள் மாறுபடும். செப்டம்பர் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத தெளிவை நம்ம எடுத்துக்கலாம், அதில் மாற்றம் கிடையாது. மற்றவங்களுக்கு தசாபக்திகளும் உங்களுக்கு அனுகூலமாக இருந்தால் டபுள் பெனிஃபிட் உங்களுக்கு. இந்த பக்கம் நல்லாயிருக்கும், அந்த பக்கம். ஆனால் தசாபக்திகள் ஜாதகம் பார்க்காம சொல்ல முடியாது. எஸ்பெஷலி அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் கண்டிப்பாக ரீசெக் பண்ணிக்கிறது நல்லது. அதை பார்த்துங்க. இந்த சதய நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ராகு தசையில் பேர் ராகு, அதுக்கடுத்து சனி புதன் கேதுல வருவாங்க. கேது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து எதில் தெரிஞ்சுக்கலாம்னா உங்களோட ஜனன ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கலாம். ஜனன ஜாதகத்தில் என்ன திசைகள், உங்கள் வயது என்ன, அந்த வயதுக்கு தகுந்த மாதிரியான நெருக்கடிகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான ரெமெடியும் வரும், கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான மாற்றம் இருக்குது. ஆக இப்படி உள்ள சூழல்லேருந்து நம்ம கல்வி பருவம் தாண்டாச்சு, பருவம் தாண்டின பிறகு ஒரு எஜுகேஷன் முடிஞ்சாச்சு, எஜுகேஷன் முடிஞ்சா நம்ம கேம்பஸ் என்ட்ரி போயாச்சு. திருமண வைபவங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்குமா? தாராளமாக நடக்கும்.
அதுக்கு வாய்ப்பு. 7 இருக்கிறவர் 7ஆம் இடத்துலேயே பகவான் சூரியன், அது விசேஷம். சரி, ஜீவனாதிபதினு சொல்லக்கூடிய 10ஆம் வீட்டுக்கிறது குரு பகவான் பார்க்கிறாரு. சரி, லாபத்தை கொடுக்குமான்னா செவ்வாய் பார்க்கிறார். வேற என்ன வேணும்? அப்போ இதெல்லாம் வந்துடும். இதெல்லாம் வழக்கமாக நடக்கக்கூடிய அத்தனையும் வந்துடும். தன் பெற்ற குழந்தைகளால் தம் ஆதாயம் அடையணுமா, அது ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் அதுக்கான வாய்ப்பு வந்து. ஆண் சீட்டுக்கு வேண்டிய பகவான் ராகு பிரமாதமாக இருக்கிறாரு, அதுக்கான சூழல் இருக்குது. எனக்கு போஸ்டிங் கிடச்சிருமா, நம்ம அதுக்கான சப்போஸ் நம்ம வந்து கவர்மெண்ட் துறையில் இருக்கிறவங்க அரசு அதிகாரிகளுக்கான சிக்கல்கள் நிறைய பணியிட மாற்றங்கள் வரும். அதுக்கான டிரான்ஸ்ஃபருக்கு நீங்கள் போய் தான் டெபுடேஷன் ஒர்க் வரும். அந்த டெபுடேஷன் நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அண்டர்ஸ்டாண்டிங்கில் ப்ராப்ளம் வரும். கீழே ஆஃபீஸர்ஸில் மேலே ஆஃபீஸர்லேருந்து இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஒரு கருத்து வேற்றுமைகள் வரும், ஒற்றுமை இல்லாத ஒரு சூழல் உருவாகும். ஆனால் வாக்குஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனாலையும் வாக்குக்கு வேண்டிய கிரகங்கள் இல்லாததுனாலையும் ஜீவனஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பதனாலும் ஜென்மத்திலிருந்து சரீரத்திலிருந்து ஜென்ம ராசியிலிருந்து 10ஆம் பார்வையை செவ்வாய் வீட்டை பார்க்கிறார். செவ்வாய் வீடுங்கிறது தொழில் ஸ்தானம். தொழிலில் இந்த சிக்கல்கள் இருக்கும். இதை நீங்கள் அன்அவைலபிள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ இதுதான் இன்றைய காலகட்டத்துக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய பெனிஃபிட். அதனால் பொருளாதார சிக்கல்கள், இடையூறுகள் இதெல்லாம் வந்து அன்அவைலபிளாக இருந்தாலும் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்களை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க, அதை ஃபேஸ் பண்ணி நீங்கள் ஜெயிச்சிருவீங்கிற உத்தரவாதம் கொடுத்துடலாம் ஒன்று. அண்ட் then இப்போ எல்லா கும்பராசிகளுக்கும் ஒரே மாதிரி பலன் தருமா? தராது. வயதுக்கு தகுந்த மாதிரியான முன்னேற்றங்கள், மாற்றங்கள், அதற்கான கஷ்ட நஷ்டங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க. அதற்கான திசாபுக்திகள் உங்களுக்கு ப்ளஸ் மைனஸை கொடுக்கும். இது வந்து இந்த மாதத்துக்கான பலன் தான். செப்டம்பர் மாதம், அடுத்த திரும்ப அக்டோபர், நவம்பர், இதெல்லாம் வந்து கிரகங்கள் மாறி மாறி வரும்பொழுது ஒரு சூழல் இருக்கும். ஆனால் அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், சரியான ஒரு ஜோதிடரை வழிகாட்டுதலுக்கு நீங்கள் வச்சுருக்கணும். நல்ல ஜோதிடராக நீங்கள் ஒரு வழிகாட்டுதலை வச்சுக்கிட்டீங்கன்னா எவ்ரி இயர் ஒரு செக் பண்ணிங்க சார், தப்பு இல்லையே, இதில் என்ன வருது, ஒரு மருத்துவ சோதனை பண்ணிக்கிற மாதிரி, ஒரு இப்போ இது போகிற மாதிரி, எக்ஸுக்கு போகிற மாதிரி, இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கும் போது என்ன ஆகிடுன்னா உங்களுக்கு ಒಂದು ரிஃப்ரெஷ் கிடைக்கும். ஒரு லைஃப்பில் வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ராசி பலன் ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு மாதிரியாக தான் சொல்லுவாங்க. இப்போ ராசி பலன் இப்போ செப்டம்பர் மாதம் நல்லா இருக்குங்கிற, இதே மாதிரி நம்ம அக்டோபரில் சொல்ல முடியுமா? ஏன்னா அப்போ கிரகங்கள் மாறும், சூரியன் மாறுவார், செவ்வாய் மாறுவார், கிரகங்கள் மாறும். ஆகவே இந்த காலகட்டத்துக்கு உங்களுக்கு செப்டம்பர் நல்லாவே இருக்குது, மாற்றம் இல்லை. செப்டம்பர் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் ஆன்சரை தரும். சனி பகவானால் 35% உங்களுக்கு அனுகூலம் இல்லைன்னா ஏனைய கிரகங்கள் 65% உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். அப்போ என்ன ஆகிடும், பெற்றோர்களுக்கு வேண்டிய சாதகம் கிடைக்கும், கல்யாணம் ஆகிடும், குழந்தை பிறந்துடும். அதுக்கடுத்து வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இடையூறுகளை சந்தித்து தான் ஆகணும். ஆனாலும் இந்த காலகட்டத்தில் எக்ஸ்டென்ஷன் சொல்லக்கூடிய பணத்தை அதாவது பெருக்கங்கிறதுக்கு போடுறதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தேவையாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் செய்வீங்க, அதில் டவுட் இல்லை. தென் இது செய்யலாமா? செய்யலாம்.
செய்யலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் வந்து வீடு வாங்கணும் சார், வாங்கலாம். கொஞ்சம் கடன் சுமையாகிடும். வீடு வாங்கும்போது என்ன ஆகிடும், நீங்கள் ஒரு கடனாளி ஆவீங்க. அப்போ அது சுமை செலவாக போயிடும். இது பண்ணணும், இது சனி பகவான் பண்ணுவார். அப்போ தானே சார் உங்களுக்கு அந்த ஒரு டைட் ஆகும், அந்த ஒரு ஃபேஸ் பண்ணுவீங்க, அந்த சுமையை நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்க. ஈவந்தோ நிறைய பேர் ஏழரை சனி நடக்கும்போது தான் கல்யாணம் ஆகும், ஏழரை சனி நடக்கும்போது தான் வீடு கட்டுவாங்க, ஏழரை சனி இருக்கும்போது தான் கடன் சுமை ஏற்றுப்பாங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து எப்படி அந்த ப்ரெஷருக்கு ஆளாவீங்க. அந்த ப்ரெஷரை கொடுக்குறதே அவர் தானே. ஆனால் நல்லது, அதை சந்தித்து மேலே வந்து அதை முடியும் போது உங்களுக்கு ஒரு ஹாப்பியை கொடுப்பார், ஒரு மனமகிழ்ச்சி. நான் வீடு கட்டிட்டேன், நிலம் வாங்கிட்டேன், நல்ல தொழில் அமைஞ்சிருச்சு, ரொம்ப போராடினேன் சார், இப்போ நல்லா இருக்கேன்பாங்க. என்ன நிறைய பேர் வராங்க, நிறைய நிறைய டெய்லி பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமரை சந்திக்கும் போது இதெல்லாம் அவங்க சொல்கிறது தான், வழக்கமாக சொல்கிறது தான். இந்த வழக்கமாக சொல்லும்போது இந்த காலகட்டத்துக்கு அப்புறம் நீ பெரிய ஆளாக வந்துடுவப்பா, உனக்கு அந்த மாதிரி ஒரு சூழல் வரப்போகுதுங்கிறத நாங்கள் தைரியம் கொடுத்து தான் அனுப்புகிறோம். அதுதான் உண்மை. ரியாலிட்டி என்னென்னா அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் வேணும், ஒரு நல்ல ஆதரவு வேணும், நல்ல உற்சாகம் செல்லக்கூடிய ஒரு நல்ல ஜோதிடர்கள் வேணும். சார் யாரோடைய நேரத்தையும் யாரும் வாங்கிக்க முடியாது, யாரும் தடுத்து நிறுத்த முடியாது, யாரோடைய கஷ்டத்தையோ நஷ்டத்தையோ அல்லது சுகத்தையோ பெற முடியாது. உங்கள் சுகம் உங்களுக்கு, என் சுகம் எனக்கு, உங்கள் கஷ்டம் உங்களுக்கு, என் கஷ்டம் எனக்கு, உங்கள் எல்லாரோடைய கஷ்டம் அவங்களுக்கு பண்ணி தான் ஆகணும். எப்படி இதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ண முடியும்? ஸோ அதனால் உங்களுடைய ஜனன ஜாதகமும் இதில் பேசும். இப்போ இந்த ஜனன ஜாதகத்தை ஒவ்வொருத்தரும் சனி தசை நடக்குதா கொஞ்சம் கவனமாக பாருங்கள், சதய நட்சத்திரம் கேது தசை நடக்குதா கொஞ்சம் கவனமாக, பூரட்டாதி நட்சத்திரமாக சுக்கிர தசை அனுகூலம் இல்லாமல் இருக்கும் கொஞ்சம் கவனமாக, கண்டிப்பாக இருக்காது. ஏன் இருக்காது அப்படின்னா நீங்கள் வந்து பூரட்டாதினா குரு தசை, குரு தசை முடிஞ்சு அதுக்கடுத்து சனி தசை, புதன் தசை, கேது தசை, அஃப்கோர்ஸ் நீங்கள் கிட்டத்தட்ட 45-50 வயசு தொடர்ந்து வந்துருங்க. இப்போ சுக்கிர தசை எப்படி உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும் அப்படின்னா தன் பெற்ற குழந்தைங்களால் தம் ஆதாயம் அடையணும், தம் வருமானம் வரணும், உங்களுடைய பொருள்கள் உங்கள் குழந்தைகளுக்கு ஆதாயம் அடையாது அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வரணும். இதுதான் உண்மை. இப்படி தான் சிஸ்டம் இருக்குது. சிஸ்டத்தை மாற்றவே முடியாது. இதை நிறைய கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க. இப்போ புதுசாக நியூ ஜென்ரேஷன்ஸ் அல்லது இப்போ வரக்கூடிய நியூ கமர்ஸ் நிறைய பேர் பார்த்திங்கன்னா, ஒரு எனக்கு தெரிஞ்ச அளவில் என்னுடைய தனிப்பட்ட கருத்து, என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம் சரியானபடி ஜோசித்து கொண்டு போகல யாருமே. ஈவன் தான் நிறைய மீடியாக்கள்ஸ், நிறைய யூடியூப் சேனல்ஸில் இருக்கிற நிறைய பேர் தப்பு தப்பாகவே பண்ணுறாங்க. அது அப்படி அல்ல. யாரோடைய கஷ்டமோ யாரோடைய நஷ்டமோ யாரோடைய சுகத்தையும் இன்னொருத்தர் வாங்கவோ பெறவோ இல்லை முடியவோ குறைக்கவோ முடியாது. கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. அவங்களுக்கு கர்மா, அந்த கர்மாவை அவங்க ஃபேஸ் பண்ணி அனுபவிச்சு தான் ஆகணும். அந்த கர்மாக்கான ரெமெடி சொல்யூஷன் தான் ஜோதிடம். ரெமெடி தான். ஒரு நம்பர் சொல்கிறாரு, அவர் குத்ராட்ச கோட்டை போட்டாரு, கருப்பு சட்டை போட்டிருக்கிறாரு, அவர் என்ன பண்ணுறாரு, அவரை பெரிய குருஜின்றாங்க. அவருக்கு விவரம் என்ன பண்ணு தெரியல. 4 வார்த்தை இங்கிலீஷில் பேசிட்டா அவர் பெரிய மனுஷன். நத்திங் சார், ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. கடவுள் பெயரை சொல்லி கடவுளால் வழங்கப்பட்ட, கடவுளால் அறிமுகப்படுத்தப்பட்ட, வழிநடத்தப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கலை. இது தேவலோகத்துக்கும் பொருந்தும். பூலோகத்தில் சொல்ல, புவர்லோகத்தை சொல்ல, பூலோகத்தை எல்லா லோகம், கீழே ஏழு மேலே ஏழு எல்லாத்துக்கும் சொல்கிறேன். இதெல்லாம் தவறான ஒரு செய்கைகள், தவறான வழிகாட்டுதல்கள். ஒரு மனிதனுக்கு ஒரு வடிகால் எங்கே போவான் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஒன்று இறைபக்தி, இன்னொன்று இந்த மாதிரியான ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய ஜோதிட பக்தி. இதை தவிர வேறு வழியே கிடையாது மனுஷனுக்கு. மற்ற விலங்குகளுக்கெல்லாம் கிடையாது. ஆறு அறிவு படைத்த நம்மளுடைய மனித குலத்துக்கு ரெண்டே ரெண்டே ஆப்ஷன் தான். எந்த விலங்குகளாவது கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுதா? எந்த ஒரு விலங்குகளாவது ஜோதிடம் பார்க்குதா? கிடையாது சார். மனுஷனுக்கு மட்டும்தான் அந்த ஆற்றலை இறைவன் கொடுத்தான். உனக்கு ஒரு ரெமெடி கொடுக்குறேன், உன்னை ரிஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு கொடுக்குறேன்னு இறைவன் கொடுத்தான். அதையே நீங்கள் குறை சொல்லக்கூடிய நிறைய சார் காசு பண்ணுறாரு ஜோதிடர் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை சார். எல்லாரும் அறிவாளிகள். அதனால் தெளிவாக இந்த விளக்கத்தை சொல்கிறேன். இந்த இடத்துல நான் அந்த பதிவு ஏன் விளக்குறேன்னா, சில நேரங்களில் என்னால் தவிர்க்க முடியல, அதனால் இந்த சில விதமான இடைச்சல்கள் வந்துடுது. அதனால் கும்பராசி அன்பர்களே, நிறைய நன்மைகளை நீங்கள் பெற போகிறீங்க. ஏழரை சனி ஜென்ம சனிங்கிறதுனால மட்டும் இல்லை, பல தெளிவான ஒரு விஷயங்களை உறுதியாக பெற வேண்டிய கட்டாயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை கொஞ்சம் கேர் எடுத்து அதற்கு உங்கள் ஜாதகத்தை பார்த்து முடிவாக நீங்கள் செய்யலாம். அதுக்கு முன்னேற்ற பாதையில் தான் நீங்கள் போக போகிறீங்க, கவலை இல்லை. ஹெல்த் கேர் அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துங்க. ஏன்னா ஜென்மத்தில் சனி இருக்கும்போது உடல் ரீதியாக சில உபாதைகளை உங்களுக்கு கொடுக்கும். நரம்பு எலும்பு சம்பந்தமான சில தொந்தரவுகள், அதேமாரி இரத்த சம்பந்தமான சில விதமான மருத்துவ சோதனைகள் டெஃபினட்டாக வேணும். டிபெண்ட்ஸ் உங்களோட ஏஜுக்கு தகுந்த மாதிரி ஒரு 40 வயதை கடந்துட்டீங்க அப்படின்னா உறுதியாக இந்த மாதிரியான ஒரு மருத்துவ ஆலோசனைகள் உங்களுக்கு அவசியம் தேவைப்படும். நல்ல மருத்துவரை பாருங்கள். மருத்துவர்லேயும் பிரச்சனை இருக்காங்க. நியூ கமர்ஸ் நிறைய பேர் வந்து அண்டர் 40 இருக்கிறவங்க எனக்கு செலக்டிவாக இருக்கக்கூடியவங்க ரொம்ப ரேர். வெண்ணு வேட்டில் சில எக்ஸ்பீரியன்ஸ் அண்டு நல்ல டேலண்டான நிறைய மருத்துவர்கள் நல்ல மனிதர்கள் இருக்காங்க. அதே சமயத்தில் கொஞ்சம் அறவேக்காடுகளும் இருக்காங்க. ஆனால் நமக்கு இறைவன் மட்டுமே தான் நமக்கு வழி. நாங்கள் நல்ல ஜோசியர் வேணும், நல்ல டாக்டர் வேணும், நல்ல லாயர் வேணும், நல்ல ஆடிட்டர் வேணும், நல்ல நண்பர்கள் வேணும், நல்ல நெய்பர், எல்லாமே கடவுள் தான் தர்றார். எல்லாமே கடவுள். நீங்கள் பகவானை போய் கரெக்டாக கேளுங்க, நீட்டான வடிவில் உங்களுக்கு கொடுப்பார். ஆகவே நான் என்ன சொல்ல வரேன், திரும்ப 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 என்னுடைய கஸ்டமர்களுக்கு, என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு அடிக்கடி சொல்கிறேன்னா, நீங்கள் எதை கேட்டாலும் இறைவன்ட்ட பூரணமாக கேளுங்க, மன அமைதியோட சுத்தத்தோடு கேளுங்க, உங்களுக்கு எல்லாம் கொடுப்பார், எல்லாம் கொடுப்பார். வேறு எங்கேயுமே இல்லை, உங்களோடு தான் இருக்கார் கடவுள். யார் சொன்னால் வெளியில் இருக்கார்? ஏன் நீங்கள் நம்மளோட தான் இருக்கார். நமக்கு என்ன வேணுங்கிறது, என் எண்ணம் சுத்தமாக இருந்தால், என் செயல்கள் சுத்தமாக இருந்தால் நான் சுத்தமாகிறேன். என்னை சுற்றி இருக்கிற சுற்றம் சுற்றமாகிறது. இதுதானே உண்மை. இதை யார் ஒருத்தர் நேர்மையாக நீங்கள் எடுக்கிறீங்களோ அவங்களாம் ஜெயிச்சிட்டீங்க வாழ்க்கையில். இதுக்கு கும்பராசிக்காரர்கள் மட்டும் அல்ல, உலகம் முழுவதுமே இதான் பொருந்தும். அதில் கும்பராசிக்கு ஜென்மத்தில் சனி இருக்கிறதுனால, ஜென்மத்தில் சனி இருக்கிறது மட்டுமே உங்களுக்கு வந்து கஷ்டம் அப்படிங்கிறத நான் சொல்லலை. கொஞ்சம் மருத்துவ ரீதியாக நல்ல மருத்துவரை பாருங்கள். நல்ல மருத்துவரை பார்த்தா கொஞ்சம் செக் பண்ணிங்க. அது ஒரு யதார்த்தமான உண்மை.
பயந்துக்க வேண்டாம். இது பயப்படுறதுக்காக சொல்லுவோம், உங்களை எச்சரிக்கிறதுக்காக சொல்கிறேன். 40 வயது கடந்த நிறைய கும்பராசிக்காரர்கள் இன்னும் ஒரு அனதர் 5 இயர்ஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதனால் அந்த டிபெண்ட்ஸ் எந்தெந்த வயசுக்காரர், 40 வயதுக்கு மேலே எவ்வளோ வயசாக இருந்தாலும் ஒரு முறை நீங்கள் சரியான ஒரு மருத்துவரை அணுகி ஒரு ரீசெக்கப் பண்ணிக்கிறது, ஒரு மருத்துவ சோதனை பண்ணிக்கிறது நல்லது. இதுதான் காலத்தினால் வரக்கூடிய சீசனல் ஃபீவர், சீசனல் கோல்டு எல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இந்த காலகட்டத்தில் இரவு நேர பிரயாணங்களை தவிர்ப்பதும் தவிர்க்கிறது நல்லது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த கால கணவன் மனைவி அப்படிங்கிற ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இந்த இடத்துல வெரி மஸ்ட். அதை நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள். எல்லா விதமான இயக்கசும் நீங்கள் பெறலாம். இந்த காலகட்டம் செப்டம்பர் உங்களுக்கு பிரைட்டாகவே இருக்குது, no doubts. Not only September, total every மந்த்துக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய இந்த காலகட்டத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணி வர்றதுக்கு செப்டம்பரில் உங்களுக்கு சொல்லக்கூடிய தகவல் ஒரு செக் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள். ஏன்னா மருத்துவக்காரகராக இருக்கக்கூடிய பகவான் செவ்வாய் கும்பராசிக்கு 5ஆம் வீட்டில் இருக்கார். 5ங்கிறது நமக்கு வந்து பல சுகங்களை கொடுக்கணும். அவர் காற்று மார்க்கமாக இருக்கிற ராசியில் இருக்கார் மிதுனத்தில். இப்போ மிதுனத்தில் இருக்கிறவர் எதை பார்ப்பார் அப்படின்னா கும்பராசிக்கு 8ஆம் வீடை பார்ப்பார். 8ஆம் வீடுங்கிறது என்னென்னா கன்னியை பார்க்குறார். அப்போ கன்னியை பார்க்கும்போது அவர் 4ஆம் பார்வையை பார்ப்பார். கன்னியை மட்டும் பார்க்குறாரா? கும்பராசிக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய உபயராசியை, கன்னி ஒரு உபயராசி இருக்கிறது, மிதுனம் ஒரு உபயராசி, அதுக்கடுத்தது இன்னொரு உபயராசின்னா தனுசு, இதை பார்க்குறாரு. அப்படிங்கும்பொழுது 12ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய மகரத்தையும் 8ஆம் பார்வையை பார்த்துறார். அதனால் மருத்துவம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஒரு செக்கப் நீங்கள் பண்ணிக்க வேண்டிய சூழல் இருக்கும். பண்ணிங்க, நல்லா இருப்பீங்க. எல்லா விதமான இகபர சுகங்களும் நீங்கள் பெறுவீங்க. அதுக்கடுத்து எந்த திசையை நோக்கி நம்ம பயணம் செய்யலாம் அப்படின்னா தென்மேற்கு திசையை சேர்ந்து பயணம் பண்ணுவது மேற்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும், தென்மேற்கு விசேஷமாக இருக்கும். அதுக்கடுத்து எந்த நேரம் நமக்கு வந்து சாதகமாக தரும், வெண்மையும் ஊதா கலரும் உங்களுக்கு சிறந்த ஒரு பலனை தரும். எந்த ஒரு கிரகத்தை நீங்கள் வந்து அனுகூலமாக எடுத்துக்கிறீங்களோ அந்த கிரகத்துக்கான பார்வை, உதாரணத்துக்கு சிவாலயங்கள் சென்று வழிபடுவது மிகச்சிறந்த ஒரு பலனை கண்டிப்பாக தரும். நல்ல ரத்தனம் எடுத்துக்கிட்டிங்கன்னா டார்க் ப்ளூ இந்த காலகட்டத்தில் நீங்கள் போட வேண்டிய கட்டாயம் இருக்கும். ரத்தனம் ஏற்கனவே போட்டிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, இல்லைன்னா ப்ளூ சஃபயர் யூஸ் பண்ணுங்கள். அருகாமையில் உள்ள சிவாலயங்கள் போயிட்டு வாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லா நாளுமே சனி பகவான் வழிபாடுங்கிறது அவசியம். முடியாதவங்க சனிக்கிழமையில சனி பகவான் வழிபாடு அவசியம். இதை நீங்கள் செய்து வந்தீர்கள் என்றால் எல்லா விதமான இகப்ப சுகங்களை பெறலாம். அதற்கான எல்லா விதமான அனுகூலத்தை இறைவன் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேயர்களே, இந்த Aadhi Andham TV subscribe பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.